அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலில் cheese bread செய்ய போகிறோம். 3 ப்ரெட்டில் சீனி போட்டு செய்ய போகிறோம். 3 ப்ரெட்டில் நம்ம சீஸ் மட்டும் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்மளுக்கு ஆயிலு, சீஸு, சீனி இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டோம். இப்போ உள்ள எல்லாத்துலேயும் நம்ம தடவிக்குவோம், சீஸ் தடவிக்குவோம். நம்ம ஓப்பன் பண்ணி சீஸ் தடவிக்குவோம். இந்த மாதிரி எல்லா இதுலேயும் நம்ம சீஸு தடவிக்குவோம். 3 ப்ரெட்டில் சீஸ் தடவி வச்சு 3 ப்ரெட்டும் மூடி வச்சுருவோம். இப்போ அடுத்த 3 ப்ரெட்லேயும் தடவிக்குவோம். 3 ப்ரெட்லையும் சீஸ் தடவியாச்சு. இதுக்கு வந்து சீனி போடுவோம். 3ல் சீனி போடுறோம்னு சொல்லியிருந்தோம். சீனி நம்ம எல்லா ப்ரெட்டுக்கும் சீனி போட்டுருவோம். ப்ரெட்டுக்கும் சீனி போட்டாச்சு. எல்லா ப்ரெட்டையும் மூடி வச்சுருவோம். இது மேலே எல்லாத்துக்கும் ஆயில் தடவிக்கும். இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டுக்கும் ஆயில் தடவிக்கும். இப்போ இந்த எல்லா ப்ரெட்டுக்கும் ஆயில் தடவி வச்சு இப்போ நம்ம போட்டு எடுத்துருவோம். சீஸ் ப்ரெட்டை போட்டு லைஸாக அப்படி என்ன தெளிச்ச மாதிரி குத்திக்குவோம். ஏற்கனவே நம்ம எண்ணெய் தடவி இருக்கும். இப்போ ப்ரெட் அதில் வச்சு எடுத்துருவோம். எல்லா ப்ரெட்டையும் வச்சாச்சு. இந்த ஒரு பக்கம் தான் எண்ணெய் தடவிடணும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் எல்லா ப்ரெட்டுக்கும் தடவிடுவோம். இந்த மேலே எண்ணெய் தேய்ச்சாச்சு. அடுத்த பக்கம் திருப்பி போட்டுருவோம். இப்போ வந்துருச்சு. மேலே எல்லாத்தையும் திருப்பி போட்டுருவோம். இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்குவோம். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லா பக்கமும் ரெண்டு பக்கமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்து ஒரு முறை cheese bread செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யாருக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.